தித்திக்குதே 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 நா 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 நா. தித்திக்குதே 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 நா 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 நா.
சக்தி சார் ஆளையே காணோம். காலையில எங்க போனாங்கன்னு தெரியலையே. ரூம்ல பார்த்தாலும் இல்ல, இங்கேயும் வீட்டை ஃபுல்லா சுத்திட்டேன், ஆளையே காணோம். சக்தி சாரை பத்தி சொல்லவா வேணும்? அடிதடி வம்புன்னு காலையிலே கிளம்பிட்டார் போலயே. சக்தி சார் இல்லைன்னா கண்டிப்பா கார்த்திக் அண்ணாவும் இருக்க மாட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எங்கேயாச்சும் வம்புலுக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ, இப்பவே டைம் ஆயிடுச்சு. சரி, மற்றவங்களுக்குலாம் போய் காஃபியை கொடுப்போம். இன்னும் அந்த கும்பல் காஃபிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சீக்கிரம் போனோம். ஐயோ, இன்னைக்கு என்னெல்லாம் என்ன வச்சு செய்ய போதுங்களோ தெரியல. இதுங்க கிட்ட இருந்து டெய்லி சமாளிக்கிறதே பெரிய சோதனையா இருக்கு.
காற்றே சரி சரி கம சரி கம பூவே கம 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 நதியே கல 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 மழையே சல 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 இசையே தக தக திதி தக திதி கவியே சொந்தங்கள் கொஞ்சி முகிலே சிறு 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 அணிலே துரு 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 துரு.
கடவுளே, இந்த காலேஜ்ல எப்ப பார்த்தாலும் எக்ஸாமா வச்சு சாவடிக்கிறாங்க. ச்சே, தெரியாதனமா இந்த காலேஜ்ல போய் சேர்ந்துட்டேன். பிரியா, வெண்ணிலா, உனக்காக தான் நான் இவ்வளோ நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நானும் நீ வருவே வருவேன்னு பார்த்துட்டே இருந்தா நீ வரவே இல்லை தெரியுமா? என்னாச்சு பிரியா? வெண்ணிலா, அது வேற ஒன்றும் இல்லை, எல்லாம் காஃபிக்காக தான். நீ போட்ட காஃபியை குடிச்சா மட்டும்தான் நான் படித்ததெல்லாம் பிரெயினில் ஸ்டோர் ஆகும். என்ன பிரியா, ஆச்சரியமா இருக்கு. எப்பவுமே இந்நேரத்துக்கு நீ எழுந்தவே மாட்டே. ஆனா இன்னைக்கு என்னடானா காலையில எழுந்து அதிசயமா படிச்சுட்டுலாம் இருக்க. அதை ஏன் கேட்குற வெண்ணிலா, இன்னைக்கு காலேஜில் எக்ஸாம் இருக்கு, அதனால தான் இப்படி காலையிலே உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன். கடுப்பாகுது தெரியுமா? ஓ, அதான் அதிசயமா பிரியா மேடம் காலையில எழுந்திருக்கீங்க. சரி சரி, காஃபியை குடிச்சிட்டு படிங்க. அதுக்கு தானே இவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வெண்ணிலா, அப்புறம் கார்த்திக் மாமாக்கு காஃபி கொடுத்துட்டியா? இல்ல பிரியா, நான் இன்னும் கார்த்திக் அண்ணாவை பார்க்கல. ஆனா சக்தி சார் ரூமுக்கு போயிருந்தேன், அங்க சார் இல்ல. என்னது, சக்தி அண்ணா இல்லையா? அப்ப கண்டிப்பா கார்த்திக் மாமாவும் இருக்க மாட்டாங்க. ரெண்டு பேரும் காலையிலே சேர்ந்து எங்கேயோ பொறுக்க போயிட்டாங்க போல. அது தெரியல பிரியா. ஐயோ ஐயோ, சக்தி அண்ணா கூட சேர்ந்து கார்த்திக் மாமாவும் ரொம்ப கெட்டு போயிட்டாங்க. அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான். ஏன் தான் இந்த மாம்ஸ் இப்படி பண்ணிட்டு இருக்கோ தெரியல. சரி வெண்ணிலா, நீ மற்றவங்களுக்கெல்லாம் போய் காஃபி கொடு, நான் படிக்க போகிறேன். ஆ சரிம்மா பிரியா.
வெண்ணிலா.
ஆ காமாட்சி அம்மா. அம்மா, உங்களுக்கு தான் காஃபி கொண்டு வரணும்னு நினைச்சிட்டே இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
அப்படியாம்மா? எப்போவுமே காலையில் 6 மணிக்கெல்லாம் கரெக்டாக வந்துடுவேன். இன்னைக்கு டைம் ஆயிடுச்சா? சரி அதான் நீ இன்னைக்கு வேலைக்கு வரல போல, உனக்கு எதுவும் உடம்பு எதுவும் சரியில்லையோ அப்படின்ட்டு யோசிச்சுட்டே வந்தேன். கரெக்டாக நீயே வந்துட்ட.
ஐயோ அப்படிலாம் இல்லைம்மா, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சரி சரி பரவாயில்லம்மா. அண்ணா அன்னைக்கெல்லாம் காஃபி கொடுத்துட்டியா?
ஆ கொடுத்துட்டேம்மா. அம்மா நீங்களும் காஃபி எடுத்துக்கோங்க.
சரிம்மா வெண்ணிலா, நீ காஃபி குடிச்சியா இல்லையா?
இல்லைம்மா, இனிமே தான். இப்போதான் எல்லாருக்கும் காஃபி கொடுத்துட்டு வந்தேன். இன்னும் அவங்களுக்குலாம் கொடுக்கல, அவங்களுக்குலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் குடிக்கணும்.
வெண்ணிலா, அவங்க யாருமே வீட்டில் இல்லை. காலையிலே குடும்பமாக சேர்ந்து அவ்வளோ வரும் கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க.
என்னம்மா சொல்றீங்க, உண்மையாவா?
ஆமா வெண்ணிலா, எல்லாரும் காலையிலே கிளம்பி போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க வர்றதுக்கு நைட் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
அம்மா எனக்கு இன்னைக்கு தாம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்ல வேளை அவங்க இன்னைக்கு வீட்டில் இல்லை.
ஆமாம்மா, அவங்கெல்லாம் இல்லைங்கிறதுனால தான் இந்த வீடே கொஞ்சம் அமைதியாக இருக்கு. இல்லைன்னா என் நேரமும் ஏதாச்சும் சண்டை போட்டு பிரச்சனை பண்ணிட்டே இருப்பாங்க.
ஐயோ ஆமாம்மா, இதில் வேற என்ன ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்கம்மா. காஃபியில் சுகர் இல்லைன்னு சொல்லுவாங்க. சரி சுகர் போட்டு வந்து கொடுத்தா சுகர் அதிகமாயிடுச்சும்பாங்க. சூடே இல்லைம்பாங்க. அப்புறம் சூடு பண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுத்தா ரொம்ப சூடாக இருக்கும்பாங்க. ஐயோ டார்ச்சலாக இருக்கும். அந்த ஃபேமிலி இல்லைங்கிறதுனால இன்னைக்கு ஜாலியாக இருக்குமா.
சரி சரி வெண்ணிலா, பொறுமையாக பேசு. அன்னைக்கு கேட்டுற போது, அன்னைக்கு மட்டும் கேட்டுச்சுன்னா அவ்வளோதான்.
ஐயோ அதை நான் மறந்துட்டேன் பாருங்கம்மா. நான் ஏதோ லூஸ் மாதிரி கத்தி கத்தி பேசிட்டே இருக்கேன். அம்மா கார்த்திக் அண்ணா எங்க? அண்ணாக்கு இன்னும் நான் காஃபி கொடுக்கவே இல்லை.
அதை ஏண்டாமா கேட்குற? கார்த்திக்கும் சக்தியும் காலையிலே வெளியே போயிட்டானுங்க. ஐயோ இவனுங்க ரெண்டு பேரையும் திருத்தவே முடியல. ஏன் தான் இப்படிலாம் பண்றானுங்களோ தெரியல.
அப்படியாம்மா, நான் கூட சக்தி சார் ரூமுக்கு போய் பார்த்தேன், அங்கே அவங்க இல்லை. அப்பவே நினைச்சேன் கார்த்திக் அண்ணாவும் இருக்க மாட்டாங்க, ரெண்டு பேரும் காலையில எங்கேயோ கிளம்பிட்டாங்கன்னு.
காலையில 4 மணிக்கெல்லாம் ஒரு ஃபோன் அடிச்சதுமா. அப்போ கிளம்புனானுங்க தான், ரெண்டு பேரும் போயிட்டானுங்கன்னு நினைக்கிறேன். இவனுங்க திருந்தவே மாட்டானுங்க போல. ஏன் தான் இந்த மாதிரி ஊர்வம்பு அங்கே இங்கன்னு சண்டை கிண்டன்னு இழுத்துட்டு வரானுங்களோ தெரியல. அண்ணனுக்கு மட்டும் தெரிஞ்சா என்ன ஆகும்?
ஐயோ ஆமாம்மா, சுந்தரம் சாருக்கு மட்டும் தெரிஞ்சா அவ்வளோதான். அது மட்டும் இல்லைம்மா, சூர்யா சார் இருக்காங்கல்ல.
ஆமா வெண்ணிலா, ஏன் சூர்யாக்கு என்னாச்சு?
இல்லைம்மா, நான் காலையிலே காஃபி கொடுக்க போனேன். ஆனால் சூர்யா சார் என்னன்னா ஃபுல்லாக சரக்கு பாட்டிலோட காலையிலே உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்கம்மா.
ஐயோ என்ன வெண்ணிலா சொல்ற? இப்பெல்லாம் காலையிலே ஆரம்பிச்சிட்டானா? ஐயோ இது மட்டும் அன்னைக்கு தெரிஞ்சா அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. சே, எப்படி இருந்த பையன் இப்படி ஆயிட்டானே, அவன் வாழ்க்கையே இப்படி தலைகீழா மாறிடுச்சே.
ஆமாம்மா, எனக்கும் சூர்யா சாரை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தாம்மா இருக்கு. டாக்டர் படிப்பெல்லாம் படிச்சுட்டு இந்த மாதிரி இருக்காங்களே நினச்சா கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. ஆனால் ரொம்ப பாவமாக இருக்குமா.
சரிம்மா வெண்ணிலா, நீ போயிட்டு காஃபி குடி, நான் போயிட்டு சூர்யாவை பார்க்குறேன்.
ஆ சரிங்கம்மா.
ஐயோ சூர்யா, என்னப்பா இதெல்லாம்? இப்பெல்லாம் காலையிலே ஆரம்பிச்சிட்டியா நீ? எப்பா சூர்யா, என்னப்பா இதெல்லாம்? இந்த மாதிரிலாம் பண்ணாதப்பா. அன்னைக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நீ என்னப்பா காலையில இவ்வளோ பாட்டிலோட உட்காந்துருக்க? எப்பா இதெல்லாம் நல்லதுக்கு இல்லப்பா, எழுந்து வாப்பா. ஏன்ப்பா இப்படி இருக்க?
அத்தை, அத்தை நீங்க எப்போ வந்தீங்க? உங்களுக்கு தெரியாதது ஒண்ணுமே இல்லை அத்தை. அத்தை, என்னால அவளை மறக்க முடியல.
என்னப்பா சூர்யா, அதுக்குன்னு இன்னும் எவ்வளோ நாள் தான்ப்பா இப்படியே இருப்பா? நடந்தது நடந்து போச்சு, அதுக்குன்னு நீ இப்படியே இருந்தா சரி வரமாப்பா? என்னப்பா நீ?
இல்ல அத்தை, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. என்னால அவளை அவ்வளோ சீக்கிரமா மறக்க முடியாது அத்தை.
எப்பா சூர்யா, அத்தைக்கு எல்லாம் புரியுது. இருந்தாலும் நீ இந்த நிலைமையில இருக்கிறத அண்ணனும் அண்ணியும் பார்த்தாங்கன்னா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. நீ அவங்கள பத்தி கொஞ்சமாச்சும் யோசிக்கணும்ல.
கஷ்டம்தான் அத்தை, என்னால எல்லாருக்கும் கஷ்டம்தான். நான் உயிரோடவே இருக்கக்கூடாது. அவ போனப்பவே அவ கூட சேர்ந்து நானும் போயிருக்கணும். என்னால எல்லாருக்குமே கஷ்டம்தான் அத்தை.
என்னப்பா நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க? இந்த மாதிரிலாம் பண்ணாத சூர்யா, எனக்கே இவ்வளோ கஷ்டமா இருக்கு. அப்போ உங்க அம்மாலாம் எவ்வளோக்கு வருத்தப்படுவாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருப்பா. கடவுளே, இந்த பையனை மட்டும் ஏன் இப்படி சோதிக்கிற? இவனை பார்க்கறதுக்கே கஷ்டமா இருக்கு. இவன் எப்பதான் பழசெல்லாம் மறந்து நல்லபடியா வாழ போறானோ தெரியலையே.
ஒரு ஊரில் அழகே உருவாய் ஒருத்தி இருந்தாளே, அழகுக்கே இலக்கணம் எழுத அவளும் பிறந்தாளே.
இவ சொன்ன டைமுக்கு கோயிலுக்கு வரவே மாட்டா. இவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தா இங்கேயே வெயிட் பண்ணிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன் தான் இந்த கயல் இப்படி பண்றாளோ தெரியல. வேற எங்கேயாச்சும் சுத்த போனோம்னா மொத ஆளா வந்து நின்றுவா. ஆனா கோயிலுக்கு நான் மட்டும் ஏன் தான் இவ்வளோ லேட் பண்றாளோ தெரியல. சரி, இவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தா நமக்கு தான் டைம் ஆகும். நம்ம போயிட்டு உள்ள போய் சாமி கும்பிடுவோம். கடவுளே, எனக்குன்னு இந்த உலகத்துல யாருமே இல்லை. கஷ்டமோ நஷ்டமோ எதுவாக இருந்தாலும் நான் உன்கிட்ட தான் சொல்லுவேன். சொந்தம்னு சொல்லிக்கிறது கூட எனக்கு யாருமே இல்லை. எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே என்னை சின்ன வயசுலேயே தனியாக விட்டுட்டு உன்கிட்ட வந்து சேர்ந்துட்டாங்க. சொந்தக்காரங்க அவ்வளோ பேர் இருந்தும் யாருமே என்னை பார்த்துக்க முன் வரல. நான் ஏதோ ஒரு ஆசிரமத்தில் தங்கி படித்து இப்போ ஏதோ ஒரு நல்ல கம்பெனியில் எனக்கு வேலை கிடச்சிருக்கு. இது எல்லாமே ஒன்றால் மட்டும்தான் கடவுளே. நான் நல்லபடியாக வேலைக்கு போய் சம்பாதிச்சு.
அண்ணா தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்கண்ணா, நாங்க வேற எங்கேயாச்சும் போய் கூட வாழ்ந்துக்கிறோம், இந்த ஊர் பக்கமே வரமாட்டோம். உங்க காலில் வேணாலும் விழுறோம்னா எங்களை விட்டுருங்கண்ணா.
டேய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க வீட்டு பொண்ணைய கூப்பிட்டு வந்து கல்யாணம் பண்ணிருப்ப? என்னடா நினைச்சிட்டு இருக்க? கல்யாணத்தை பண்ணிட்டு ஈஸியா இந்த ஊரை விட்டு போயிடலாம் நினைச்சியா? இல்ல நான் போவதா விட்டுருவேனா? ஏமா, உனக்குலாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? படிச்சிருக்கல, 20 வருஷமா பெத்து வளர்த்த அம்மா அப்பா உனக்கு தேவையில்ல. நேத்து வந்து இவன் உனக்கு முக்கியமா போயிட்டான்ல. இப்ப அந்த தாலிய நீயா கழட்டி எரிஞ்சிட்டு இப்ப வரியா, இல்ல இப்ப நான் கழட்டி எரியட்டுமா?
அண்ணா எங்களை விட்டுருங்கண்ணா, நாங்க ரெண்டு பேருமே உயிருக்கு உயிரா காதலிக்கிறோம். எங்க கல்யாணத்துக்கு வீட்டுல யாருமே ஒத்துக்கலண்ணா, அதான் நாங்க இப்படி ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ப்ளீஸ் அண்ணா எங்களை விட்டுருங்கண்ணா, நாங்க வேற எங்கேயாச்சும் ஊருக்கு போய் நாங்க நிம்மதியா வாழ்ந்துக்கிறோம்.
நீ இப்படி எல்லாம் சொன்னா கேட்க மாட்டே.
ஸ்கெட்சா போட்ட சம்பவம் 6 மணிக்கு பிளாஷ் நியூஸ். துப்பாக்கி வச்சு வர்றோம் சத்தம் எனக்கு தாலாட்டு பாட்டு. கத்திய வருஷம் போது வர்றோம் சவுண்ட் மெலோடி பீட்டு. நுண்சாக் சுத்தினு உன்னை கதற விடுவேன் கேட்டெல்லாம் போட்டு. என்னதான் பண்ணாலும் என் மேல உனக்கு வராது ஹேட்டு.
ப்ரோ எங்களை தயவு செய்து விட்டுருங்க ப்ரோ. நாங்க வேற ஏதாச்சும் ஊர்ல போய் கூட வாழ்ந்துக்கிறோம். இனிமேட்டு இந்த ஊர் பக்கமே வரமாட்டோம். எங்களை விட்டுருங்க ப்ரோ. டேய், நீ எல்லாம் என் முன்னாடி பேசவே கூடாது. இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை உன் வாயில இருந்து வரட்டும், வெட்டி போட்டு போயிட்டே இருப்பேன்.
அண்ணா ஏன்டா இப்படி எல்லாம் பண்றீங்க? தாலியை விடுங்க அண்ணா ப்ளீஸ்ண்ணே.
இந்த பாருமா, உங்க அம்மா அப்பா உனக்கு எப்பவும் நல்லது மட்டும்தான் நினைப்பாங்க. அவங்க பாத்துருக்க பையனை பேசாம கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்ற வழியை பாரு. இவனை நம்பி இவன் கூட வந்து நிக்கிற, அவன் கெட்ட தாலிய இப்ப நீயே அவன் மூஞ்சில எறியறியா, இல்ல நான் அறுத்து இப்ப அவன் மூஞ்சில எறியவா?
புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்காதீங்க. நான் எங்க அம்மா அப்பா பார்த்த மாப்பிள்ளை எனக்கு சுத்தமா பிடிக்கல. எனக்கு இவரை தான் பிடிச்சிருக்கு. நானும் இவரும் 5 வருஷமா உயிருக்கு உயிரா லவ் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப ஈஸியா வந்து அவர்கிட்ட தாலியை கலட்டு நான் எப்படி நான் கலட்ட முடியும்? தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க. நான் உங்க கால்ல வேணாலும் விழுறேன்.
நீ இப்படிலாம் சொன்னா கேட்க மாட்ட. அவன் உயிரோட இருந்தா தானே அவன் கூட போய் வாழுவேன். அவன் உயிரோட எப்படி இருக்கான்னு நானும் பாக்குறேன். இந்த கோயிலை விட்டு அவன் தாண்டிட்டா பாத்துடலாம்.
டேய், முதல்ல அந்த தாலியில இருந்து கையேறா.
எவடி அவன் இவ்வளவு திமிரா பேசுறது?
உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா அந்த பொண்ணு கழுத்துல கட்டியிருக்க தாலியை புடுங்குவ.
பொம்பளை புள்ளன்னு பாக்குறேன், இல்லன்னா இந்நேரத்துக்கு என்ன அரைஞ்ச கைய உடைச்சிருப்பேன்.
என்ன கேட்க ஆள் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கியா? எவ்வளவு திமிரு இருந்தா அதுவும் கோயில வச்சு ஒரு பொண்ணு கழுத்துல கட்டியிருக்க தாலியை இப்படி புடுங்குவ. ஏண்டா உனக்குலாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
ஏய், இந்த பாரு, சும்மா இங்க நின்னு தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, மரியாதையா கிளம்பிரு, இல்லைன்னா நடக்கிறது வேற.
என்னடா பண்ணுவ? என்ன பண்ணி கிழிச்சிருவேன்னு கேக்குறேன். நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், ஓவரா பேசிட்டு இருக்கேன். அந்த பொண்ணு தாலி மேல கை வைக்கிறே, உனக்கு அறிவு இல்ல? ரெண்டு பேரும் மேஜர், ரெண்டு பேரும் புடிச்சுதானே கல்யாணம் பண்ணிருக்காங்க. அப்புறமா உனக்கு என்னடா?
பெத்தவங்க சம்மதம் இல்லாம ஒரு இளவை பண்ணுவீங்க, கேட்டா அதுக்கு பேரு கல்யாணமா? இது பேரு கல்யாணமா இல்ல திருட்டுத்தனமா?
அம்மன் சாட்சியா ரெண்டு பேரும் தாலி கட்டி கல்யாணம் பண்ணிருக்காங்க. அந்த தாலி அறுக்க உனக்கு எந்த ஒரு உரிமையும் இல்ல.
ஒரு ரூபாய் மஞ்ச கயிறை வாங்கி கழுத்துல கட்டிட்டா அது உடனே தாலி ஆயிருமா?
உனக்கெல்லாம் தாலிங்கிறது அவ்வளவு ஈஸியா போயிடுச்சுல. ஒரு பொண்ணுக்கு தாலி எவ்வளவு முக்கியம், அது எவ்வளவு புனிதமானதுன்னு உனக்கு தெரியுமா? அது சரி, உன்ன மாதிரி பொறுக்கிங்களுக்குலாம் அது எங்க தெரிய போகுது? உங்க வீட்டுல சொல்லி வளர்த்திருந்தா தானே தெரியும். உன்னை பார்த்தாலே தெரியுது.
நான் பொறுக்கி தாண்டி, இந்த பொறுக்கி என்ன பண்ணுவான்னு தெரியுமா? இருடி வரேன்.
என்னங்க நீங்க உங்க தாலி அறுக்கிறதுக்காக உங்க தாலி மேல கையை வைக்கிறான் பார்த்துட்டு சும்மா இருக்கிறீங்க. செவில் மேல அப்படியே ஒரு அறை விட வேண்டியது தானே? இல்ல சிஸ்டர், நாங்க லவ் பண்ற விஷயம் வீட்ல தெரிஞ்சு ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிட்டு, அதனால தான் நாங்க இப்படி ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிற நிலைமை ஆயிடுச்சு. அதான் நான் ரொம்ப பயந்துட்டேன். என்னங்க நீங்க இதுக்கெல்லாம் போய் பயந்துட்டு இருக்கீங்க? நீங்க ரெண்டு பேரும் மேஜர், உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிருக்கீங்க. இதுல நடுவுல தேவையில்லாம இந்த பொறுக்கிங்கெல்லாம் இப்படிதான் வருவானுங்க. நீங்க இப்படி பயந்துட்டே இருந்தீங்கன்னா இவனுங்கெல்லாம் இப்படிதான் பண்ணுவானுங்க.
ஆமாம் சிஸ்டர், ரொம்ப thanks sister.
ஏம்மா தங்கச்சி, இவன் சரியான ரவுடியா இருப்பான் போல, நீ கொஞ்சம் கவனமா இருமா.
சரிங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க. ரொம்ப thanks sister. ச்சே, இந்த மாதிரி பொறுக்கிங்கெல்லாம் எங்கே தான் இருந்து வரானுங்களோ தெரியல. கோயிலில் கூட நிம்மதியாக இருக்க விட மாட்டானுங்க போல.
என்னடி சொன்ன? தாலி ரொம்ப புனிதமானதா? இப்ப தெரியும்டி புனிதமா இல்லையான்னு காட்டுறேன்.
மாங்கல்யம் தந்துனானேன மம ஜீவனஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே த்வம் ஜீவ சரதாம் சதம்.
இப்ப நான் உனக்கு தாலி கட்டிட்டேன், பொட்டும் வச்சுட்டேன். இப்ப நீ எனக்கு பொண்டாட்டியா போவியா? வந்துட்டா சும்மா தாலி கீழின்னு கிளாஸ் எடுக்கிறதுக்கு. டேய் மச்சான், என்னடா பண்ணி வச்சிருக்க? அது ஒண்ணும் இல்ல மச்சான், சும்மா தாலி கீழின்னு கிளாஸ் எடுத்துட்டு இருந்தா அதான் சின்னதா ஒரு பாடம் கத்து கொடுத்துட்டு வந்திருக்கேன். வா மச்சான் போலாம்.
யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை. யாருக்கு யார் சொந்தமாவதென்று தேவதைகள் வந்து சொல்வதில்லை. விதி என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே போகிற போக்கில் பாதைகள் கண்டு வீடு. எண்ணம் போல வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை. வாழ்க்கை போல எண்ணம் கொள், வாழ்வது துயரமில்லை. ஓ ரோஜாவின் கண்ணீர் தானே அத்தராய் வாசம் கொள்ளும். கண்ணோடு பொறுமை காத்தா காலம் பதில் சொல்லும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம், நீங்களும் நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தித்திக்குதே சீரியலோட செகண்ட் எபிசோட் வந்து இன்றைக்கி மார்னிங் 10 மணிக்கெலாம் நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். இதுக்கப்புறம் எல்லா எபிசோடுமே மார்னிங் 10 o'clockலாம் வந்துடும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாதீங்க, கரெக்டாக 10 மணிக்கெல்லாம் வீடியோ வந்துடும், நீங்கள் மறக்காமல் பாருங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ அப்லோட் பண்ண உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இன்னைக்கு இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம்.